அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நேர்களே, நிறைய ஹோமங்கள், பூஜைகள், தொடர் பூஜைகள் இருந்ததுனால தொடர்ந்து உங்களுக்கு என்னால் வீடியோ பதிவு விட முடியவில்லை. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பிறந்திருக்கிறது. ஒவ்வொரு ராசிக்காராலும் பலவிதமான ஜாதக கணிப்புகள் அதெல்லாம் கேட்டுட்டு இருந்திருப்பேள். ஆனால் நம்மளுடைய பதிவுகளை ஃபாலோ பண்ணக்கூடிய அன்புள்ளங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பேள். அந்த வகையில் இந்த புத்தாண்டில் இருக்கக்கூடிய நல்லவை, கெட்டவை, கிரகத்தின் ஆற்றல் இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்காராலும் தெரிஞ்சுக்கிடணும். இந்த புத்தாண்டு சிறப்பு எந்தெந்த ராசிக்கெல்லாம் இருக்கிறது அப்படின்னா, எல்லா ராசிக்காராளுக்குமே சிறப்பான முன்னேற்றம் இருக்கத்தான் செய்கின்றது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். எதற்காக இதை சொல்லப்படுகிறது அப்படின்னா, எல்லா ஆண்டுகளை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிரக பயிற்சிகளெல்லாம் ஒரே ஆண்டில் மூன்று கிரக பயிற்சிகள் இருக்கிறது. குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது இதெல்லாம் இருக்குது. இப்போ குரு பகவானை பொறுத்தவரை இடையில ஒரு அறுபது நாட்கள் பின்னோக்கி கடகம் சென்று கடகத்திலிருந்து திரும்ப மிதுனம் செல்லுகின்ற நிலையெல்லாம் இருக்கிறது. அந்த வகையில் எடுத்துக்கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பை தருகின்ற ஆண்டுதான். யாரெல்லாம் முனைப்போடு முயற்சியோடு வெற்றிகளை நோக்கி தொழிலை செய்கின்றீர்களோ, வாழ்க்கையின் ஓட்டத்தை ஓடுகின்றீர்களோ, அவர்கள் அனைவருக்குமே வெற்றிகள் நிச்சயம். இப்போ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் முதல் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மேஷ ராசி அன்பர்கள்.
நிறைய புது முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தர காத்திருக்கிறது. புது முயற்சிகள் புது முயற்சிகள் அப்படின்னாலே தொழிலில் மாறுபட்ட சிந்தனைகளை வைத்துக்கொண்டு கவனத்தோடு அந்த தொழிலை நீங்கள் முயற்சி எடுத்தால் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, உங்க ராசியிலே பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சனி பகவான் உட்கார போகிறார். அப்ப பத்தாம் இடம், ஒன்பதாம் இடம் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிடணும். எல்லாத்த விட மூன்றாம் இடம் வலுப்பெறுகிறது. எப்பயுமே குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உபகதைக்கு சொல்லிட்டு போக வேண்டியதான். வாழ்க்கையின் யதார்த்தம் புரிந்து கொண்டால் ஒவ்வொரு மனிதாலும் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். யார் ஒருவர் தன்னிச்சையாக முயற்சிகளை மேற்கொண்டு தன் கடமையே கண்ணென்று தொழிலை முழு முயற்சியோடு நூறு சதவீதம் உழைப்பை போட்டால் ஜாதகங்கள், கிரகங்கள், கிரக பயிற்சிகள் இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதானே உண்மை. அப்ப எந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அன்புள்ளங்கள், மேஷராசி அன்புள்ளங்கள், சகோதர சகோதரிகள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படின்னா சிறப்பாக இருக்கிறது. அப்ப நல்ல நேரமும் நல்ல காலமும் நம்மளை தொடர்ந்து வருகிறது என்றால் இந்த நேரத்திலே நம்ம நல்ல முயற்சிகள் எடுக்க வேண்டும். முக்கியமா புது முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி தரப்போகிறது. எதிர்பாராத சந்திப்புகள்னால உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்குண்டான சந்திப்புகள் எல்லாம் இந்த ஆண்டிலே நடக்கப் போகிறது. யாருக்கெல்லாம் இழுபறியாக கோர்ட்டு கேஸ் இது போல வம்பு வழக்குகள்லாம் இருந்திருந்தால் அதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு இருந்த இடம் தெரியாமல் அது மறைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இதெல்லாம் விட முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிடணும். அந்த பதிவை பார்க்குற மேஷராசி அன்புள்ளங்கள், உங்களுடைய சுய ஜாதகத்துக்குள்ள ராசிநாதன் வலுவாக இருக்கிறாரா அல்லது வலுவிழந்திருக்கிறாரா, பாதசாரங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் தசாநாதனையும் கொஞ்சம் உற்று நோக்கிக்குங்க. உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய நல்ல ஜோதிடரை நீங்கள் அணுகி அதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் கிரக பயிற்சிகள் வரும்போது நாம நம்மளுடைய நல்ல காலங்கள், நல்ல நேரங்களை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல முயற்சிகளை எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் நம்ம பதிவுகளை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தாரும் தெரிஞ்சுக்கணும். நான் எப்பவுமே மிகைப்படுத்தி சொல்லுவதில்லை. நடக்கப் போவதை சரியாக உற்று நோக்கி உங்களுக்கு ஒரு அலர்ட் கொடுத்துருவேன். ஏன்னா முன்னெச்சரிக்கையாக உங்களை தயார்படுத்திட்டாலே நீங்கள் தொழில், குடும்பம் இது போல விஷயங்கள்ல சறுக்கி விழாமல் வெற்றியை நோக்கி நீங்கள் நடைபோடுவீங்க இல்லையா? அதற்காகத்தான் முக்கியமான விடயங்களை சொல்றோம். இப்போ எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், வண்டி வாகனங்களில் பயணிக்கும் போது, ஏன்னா இங்கே ராகு கேது பயிற்சி இருக்கிறது. அப்போ ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது வருவதற்கு உண்டான காரணம் இருக்கிறது. அப்போ பஞ்சம் பஞ்சமம் ஸ்தானம் அப்படின்லாம் சொல்லக்கூடும். ஒவ்வொரு இடத்துக்குமே ஸ்தானங்களை நாம் வந்து பலவிதமாக குறியீடுகளாக நம்ம வச்சிருக்கோம். ஆனால் சாஸ்திர சம்பிரதாயங்கள், வேத ஆச்சாரங்கள் என்ன சொல்லுகின்றது அப்படின்னா, பயணிக்கும் போது மேஷராசி அன்புள்ளங்கள் சகோதர சகோதரிகள் பயணம் செய்யும் போது உறவுகளோடு ஒன்று சேர்ந்து ஊருக்கு போவது, காரில் அல்லது பைக்கில் இந்த மாதிரி பயணங்கள் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். அதை தவிர தொழிலில் நீங்கள் முழுமையாக செயல்படலாம், வெற்றி உங்களுக்கு தான். வம்பு வழக்குகள் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நடக்கப் போகிறது. அதே போல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உருவாவதற்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தொடங்கினா உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அப்போ இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு புத்தாண்டுன்னு இல்லை, இரண்டரை ஆண்டுகளுக்கு மொத்தமாக சொல்லலாம். இப்போ எப்படி சொல்றீங்க? முக்கியமாக ராசிகள் ரெண்டு மூன்று ராசிகளுக்கு தான் விளம்பருது, மற்ற ராசிகளுக்கெல்லாம் கொஞ்சம் மத்தியமமாக இருக்கிறது அப்படின்னு நான் நிறைய ஜோதிட கணிப்புகளெல்லாம் கேட்டுட்டேன். நீங்கள் சாமிஜி எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. பொதுவாக ஆச்சார விதிகளின் கணக்கு வேறு, பஞ்சாங்க கணக்குகள் வேறு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டு மேஷராசிக்கு நன்மையை செய்கின்ற காலமாக இருக்கிறது. சரி, இயற்கையின் சீற்றம் சில தவிர்க்க முடியாத காரணங்களால மனித குலத்துக்கு கொஞ்சம் தீமை இருக்கிறது. ஆனால் தனிப்பட்ட முறையிலே ஒவ்வொரு ராசிக்கென்று வரும்போது மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு தொட்டது துலங்கக்கூடிய வாய்ப்பு. தொட்டது துலங்கக்கூடியதுன்னா என்ன? நம்ம வீட்டில் உட்கார்ந்துட்டு நம்ம நினை தொழிலில் புது புது முயற்சிகளை தொட வேண்டும்.
படிப்பு இருக்கு. இப்ப படிச்சிட்டு இருக்கிற மாணவ மாணவிகள் என்ன பண்ணணும்? புதிதாக முயற்சி எடுக்கணும். புது முயற்சிகள், தொலைநோக்கு பார்வைகள், அந்த மாதிரி சிந்தனைகளை வளர்த்து கொண்டு நட்பு வட்டாரங்கள் எல்லாம் அதிகமாக ஈடுபடாமல் நம்மளுடைய தொழிலில் நம்மளுடைய சிந்தனைகளை சரியாக செலுத்தினாலே மேசராசி அன்புள்ளங்கள் இந்த தரணி ஆளலாம் அப்படிங்கிறது தான் சாஸ்திர விதி. பட்டுன்னு கோபம் வரும் உங்களுக்கு. ஏன்னா கோபம் இருக்கிற இடத்துல தானே குணமும் இருக்கும். அந்த வகையில் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளே, புது முயற்சிகளை எடுங்க, மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு. சரி, என்ன காத்திருந்தாலும் கடன் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ வேண்டும். அதே போல செல்வ நிலையில தரித்திர நிலைகள் இல்லாம ஒரு நான்கு பேருக்கு உதவி செய்கின்ற அளவிலே ஆண்டவன் நம்மளை வைத்திருக்க வேண்டும் தான் ஒவ்வொருத்தாரும் நினைக்கிறார். ஆனால் அந்த வகையில மகாலட்சுமி வீட்டு வாசற்படியில் முன்னாடி உட்கார்ந்திருக்கிற இந்த தருணத்தை நீங்க சரியா பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தினா மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி காத்திருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிட்டு, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மை என்ன அப்படிங்கிறத நான் தனித்தனி வீடியோவாக பதிவிடுவது வழக்கம். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முழுமையாக கடத்துவதற்கு முன்னதாக மூன்று கிரக பயிற்சிகள் இருக்கிறது. அதெல்லாம் மார்ச் மாதம் தொடங்குகிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையிலே சூட்சுமங்களை சொல்லுவேன். பொதுவாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்கு சிறப்பாக இருக்கிறது. புது புது முயற்சிகளை எடுத்தால் வெற்றி, குடும்ப சந்தோஷ நிகழ்வுகளில் வெற்றி, காதல் கனிவுகளில் வெற்றி. அதே போல விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு செழிப்பான காலம். ஆனால் புது முயற்சிகளை எடுக்க வேண்டும். சொல்லுவாங்க இல்லையா, பழைய பழைய மாவையே அரைத்து கொண்டு இல்லாமல் புதிதாக யோசிக்க வேண்டும். புதிய முயற்சிகள் உங்களை பெருங்கொண்ட செல்வந்தனாக்கும் அப்படின்னு இந்த நேரத்திலே சொல்லுகின்றேன். இதே போல நல்ல தகவலுக்காக காத்திருங்கள். ஒவ்வொரு கிரக பயிற்சிக்கு தகுந்தாற்போல அதில் வருகின்ற நன்மை தீமைகளை கண்டிப்பாக உங்களோடு பகிர்வேன். மேசராசி அன்புள்ளங்களே, வருகின்ற காலம் உங்களுக்கு பொன்னான காலம். சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.